அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் Rameshkarthik. இன்றைய காணொலியில் நம்ம விவாதிக்க போகிற தலைப்பு முகலாய மன்னர்களுடைய எழுச்சியும் லோடி வம்சத்தினருடைய வீழ்ச்சியும். கடந்த பாகம் 1ல் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு சொன்னால், 3 குறிப்பிடத்தக்க மன்னர்களுடைய ஆட்சி, அதாவது லோடி வம்சத்தில் குறிப்பிடத்தக்க 3 பேருடைய ஆட்சி பற்றி நம்ம பார்த்துருந்தோம். பஹ்லூல் கான் லோடி, சிக்கந்தர் கான் லோடி, இப்ராஹிம் லோடி, இவங்களை பற்றி நம்ம தெளிவாக பார்த்துருந்தோம். இப்போ லோடி வம்சத்தினுடைய வீழ்ச்சி எந்த இடத்துல ஆரம்பமாகுது அப்படின்னு சொன்னால், 1489 1517ஆம் ஆண்டு வரை ஆட்சியில் இருந்த டெல்லியை ஆட்சி செய்து கொண்டிருந்த சுல்தானேட் சிக்கந்தர் கான் லோடி என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னால், ஆக்ராவை கைப்பற்றி டெல்லி சுல்தானேட்டோடு இணைச்சிடுறாரு. அதற்கு பிறகு ஆக்ராவை தன்னுடைய தலைநகரமாக கொண்டு வந்துடுறாரு. டெல்லிக்கு பதிலாக ஆக்ராவை தன்னுடைய தலைநகரமாக கொண்டு வந்துடுறாரு. அதற்கு பிறகு 1517ஆம் ஆண்டு சிக்கந்தர் கான் லோடி இறந்த பிறகு அவருடைய மகன் இப்ராஹிம் லோடி அவர்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்து வைக்கிறாங்க. இந்த இடத்துல தான் கடுமையான எதிர்ப்பு வந்து கிளம்புது. இப்ராஹிம் லோடிக்கு வந்து நிறைய சகோதரர்கள், மாமன், மைத்துனர்கள், இப்படி நிறைய பேர் உறவினர்கள் இருக்காங்க. இப்ராஹிம் லோடிக்கு யார் மேலேயுமே அவ்வளவு சீக்கிரம் நம்பிக்கை வராது. அவர் வந்து ஒரு சந்தேக குணம் கொண்ட ஒரு நபர். அதே சமயம் இறுக்கமான மனநிலை கொண்ட ஒரு நபர், ரொம்ப கொடூரமான முறையில் தண்டனைகள் வழங்கக்கூடிய ஒரு நபர். அப்படிதான் இப்ராஹிம் லோடி அறியப்படுகிறார். அப்ப உறவினர்களுக்கு உள்ளேயே பயங்கரமான பகை வந்து உருவாயிடுது. தன்னுடைய மூத்த அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்களையும் கூட இப்ராஹிம் லோடி விட்டு வைக்கல. யார் யாரெல்லாம் நம்ம சந்தேகத்துக்கு உட்பட்டு இருக்காங்களோ அவங்கள பூரா சுலபமாக தூக்கி எறிஞ்சிட்டு வயதில் குறைவானவர்களாக இருந்தால் கூட தன்னுடைய அமைச்சரவையில் பங்கு பெற வைத்து தன் அருகாமையில் வைத்து கொண்டு அப்படி ஆட்சி பண்ணிட்டு இருந்தவர் தான் இப்ராஹிம் லோடி. இப்ப இப்ராஹிம் லோடியோடைய மைத்துனர்கள் அல்லது அவருடைய சகோதரர்கள் இவங்களுடைய வெறுப்புணர்ச்சி வந்து அதிகமாயிட்டே போகுது. இந்த நிலைமையில தான் 1520ஆம் வருடம், அதாவது 1517ல இப்ராஹிம் லோடி டெல்லியுடைய சுல்தானேட்டா பதவி ஏற்றுட்டாரு. ஒரு 3 வருட காலங்கள் உருண்டோடிட்டு போகும்போதே 1520ஆம் ஆண்டு அவருடைய மூத்த சகோதரராக இருக்கக்கூடிய ஜான்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுல்தானேட், ஜான்பூர் சுல்தானேட்டை ஆட்சி செய்து கொண்டு இருந்த அவருடைய மூத்த சகோதரர் ஜலால் கான் லோடி. அந்த ஜலால் கான் லோடிக்கு வந்து என்ன ஒரு எண்ணம் வருது அப்படின்னு சொன்னா, டெல்லியை எப்படியாவது கைப்பற்றிடணும், இப்ராஹிம் லோடியை வீழ்த்தி டெல்லியை கைப்பற்றிடணுங்கிற எண்ணம் அவருக்கு வருது. இந்த எண்ணமும் எப்படி வருது அப்படின்னு சொன்னா, தௌலத் கான் லோடி பஞ்சாபுடைய கவர்னரா இருக்காரு. தௌலத் கான் லோடி இப்ராஹிம் லோடியுடைய ஒரு மிகப்பெரிய எதிரி. எப்படியாவது இப்ராஹிம் லோடியை வீழ்த்தி டெல்லியை கைப்பற்றணும்னு ஒரு குறிக்கோளோடு இருக்கக்கூடிய இன்னொரு உறவினர் தான் தௌலத் கான் லோடி. அப்ப இவருடைய தூண்டுதலின் பேரில் தான் இவர் என்ன பண்ணிடுறாரு, ஜான்பூருடைய சுல்தானேட் ஜலால் கான் லோடி என்ன பண்றாரு, நேரா டெல்லியை நோக்கி படையெடுக்கிறாரு. 1520ஆம் ஆண்டு இந்த சம்பவம் நடக்குது. அப்ப இது எப்படியோ இப்ராஹிம் லோடியுடைய காதுக்கு இந்த விஷயம் போயிடுது. அப்ப இப்ராஹிம் லோடி என்ன பண்றாரு, தன்னுடைய சகோதரர்கள் என்றும் பாராமல் ஹுசைன் கான் லோடி, ஜலால் கான் லோடி, அதே சமயம் வந்து தௌலத் கான் லோடி மற்றும் இன்னும் ஒரு சகோதரர், அவர் பேர் வந்து மஹமூத் கான் லோடி, இந்த 4 பேரையும் உடனடியா ஹான்சி என்கிற இடத்துல ஒரு கோட்டை இருக்கு. அந்த ஹான்சி கோட்டையில இவங்களெல்லாம் கைது பண்ணி சிறை வச்சிடறாரு. சிறை வச்சுட்டு ஆவாத் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், அங்கதான் ஜலால் கானோட ஆர்மி எல்லாமே இருக்கும். நேரா அங்க போய் எப்ப ஜலால் கான் நம்மளை நோக்கி படையெடுத்து வந்தானோ அவன் இடத்துக்கே போய் டிஃபீட் பண்ணிடணும்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, இப்ராஹிம் லோடி நேரா அவாதுக்கு போறாரு. ஜலால் கான் லோடியோடைய ஆர்மி எல்லாத்தையுமே டிஃபீட் பண்ணி முடிச்சுட்டு திருப்பி வரும் பொழுது மன்னிப்பு கொடுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கிறதுனால இவர் ஜலால் கான் லோடிக்கு வந்து மன்னிப்பை கொடுத்துறாரு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ராணா சிங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. மேவாரை ஆட்சி செய்து கொண்டிருந்த ராஜ்புட்ஸ், ராஜஸ்தான் பகுதியில் மேவார்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த மேவார் பகுதியை அந்த நேரத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த ராணா சங்காவை எப்படியாவது தோக்கடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்கிறதுனால இவர் தான் இப்ராஹிம் லோடி என்ன பண்றாரு, தன்னுடைய ராஜ்யத்தில் பாதியை அவருடைய சகோதரரான ஜலால் கானுக்கு கொடுத்திருந்தார். அதனால மீண்டும் ஒரு முறை ஜலால் கானை மன்னிச்சு மீண்டும் ஜான்பூருக்கே கவர்னரா பதவியை ஏற்க வச்சிடறாரு. இது ஒரு சம்பவம். அதாவது தௌலத் கான் லோடி, அவருடைய சகோதரர் ஜலால் கான் லோடி மற்றும் அவருடைய மற்ற உறவினர்கள் எல்லாருமே டெல்லியை கைப்பற்றுவதில் குறிக்கோளா இருக்காங்க, நமக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சதித்திட்டத்தை நம்முடைய உறவினர்களே தீட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவர் உணர்ந்த ஒரு காலகட்டம் தான் 1520ஆம் ஆண்டு நடந்த இந்த சம்பவம். அதாவது ஜலால் கான் அவருடைய சகோதரரே டெல்லியை நோக்கி படையெடுத்துட்டு போய் இப்ராஹிம் லோடியை வீழ்த்த முயற்சி பண்ண இந்த சம்பவம் அவருக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்துச்சு அப்படின்றதையும் சொல்லலாம். அதே சமயம் அவருடைய எதிரிகள் இப்ராஹிம் கான் லோடியுடைய எதிரிகளும் தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாங்க, இவரை நம்மளால போராடி ஜெயிக்க முடியாது, ஒரு மிகப்பெரிய இராணுவ பலத்தோடு இப்ராஹிம் லோடி இருக்கார் அப்படிங்கிறத அவருடைய உறவினர்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு இந்த சம்பவம் மூலியமா நம்மளால பார்க்க முடியுது. சரி, மீண்டும் இன்னொரு காணொலியில அவங்களுடைய எதிரிகளான தௌலத் கான் லோடி மற்றும் ஆலம் கான் பத்தி விரிவா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.